Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காலபைரவர் அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பங்குனி மாத பிறப்பு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ் மாதம் ஒவ்வொன்றும் பிறக்கும் பொழுது சூரியனுடைய நிகழ்வை வைத்து தான் நம்ம சொல்லுகிறோம். சூரிய பகவான் மீன ராசிக்குள் பிரவேசிக்கக்கூடிய மா மாதமானது பங்குனி மாதம், சரிங்களா? அதே வேளையில் கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கிங்க. இந்த திருப்ப ராகு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கடல் ராசிக்குள்ளார சூரியன் உள்ளார நுழையிறாரு, மீன ராசிக்குள்ளார அங்கே ராகு அமர்ந்து இருக்கிறாரு. அதனால் யாரெல்லாம் மீன ராசிக்காரர்கள் இல்லை மீன லக்னத்துக்காரர்கள் இருக்கிறீர்களோ அவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதே நேரத்தில் குரு பகவான் இன்னும் பெயர்ச்சி ஆகி போகலை, இதில் மேஷத்தில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் மீன லக்னம் மீன ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, இந்த நாலு பேரும் கொஞ்சம் கவனமாக இந்த இந்த பங்குனி மாத பிறப்பை போய் சிவன் கோயிலில் வழிபாடு செய்யணும், சரிங்களா? அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா ஒரு நிகழ்வு அப்படின்னது, ஒரு படிப்பு அப்படிங்கிறது மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம், சரிங்களா? சரி, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பிறக்கிறது. எப்போ பிறக்குதுன்னா வியாழக்கிழமை, குருவுக்கு உரிய கிழமையில் பரணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறுக்கெல்லாம் மீன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாகி அமரப்போகிறார். அன்னைக்கு பஞ்சமி திதி. இப்படி சூரிய பகவான் அந்த மீன ராசிக்குள் போகக்கூடியது அந்த இதுக்கு அந்த புண்ணிய காலத்திற்கு பேர் sadashethi punya kaalam, சரிங்களா? அதே நேரத்தில் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வைத்திருதிய சிராத்தம் வருகிறது. மாத பிறப்பப்பெல்லாம் சில மக்கள் வந்து அவங்களுடைய மத பிரகாரம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க, சரிங்களா? அடுத்தது பஞ்சமி திதி, சுக்கல வளர்பிறை பஞ்சமி திதி வருது. அப்போ இந்த மிதுனமும் கன்னியும் திதி சூனியத்தில் மாட்டுது. ஏற்கனவே கன்னியில் கேது உட்கார்ந்துருக்குது. ஸோ மிதுனத்தை சு சனி பகவான் திரிகோண சந்திப்பில் இருக்காங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த மாத பிறக்கிற இந்த காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியன் ராகுவோட செய்யும் பொழுது சிம்ம ராசி சிம்ம லக்னம் கொஞ்சம் அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது மீன லக்னம் மீன ராசி. இது பத்தாமல் இந்த பஞ்சமி திதியில் இருக்கிறதுனால மிதுனம் கன்னி இவர்கள் கொஞ்சம் பாதிப்பை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. திதி சூனியத்தில் மாட்டுது, ஏற்கனவே கேது இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் கன்னி, சிம்மம், மீனம் இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். அதே மாதிரி மற்ற ராசிக்காரர்கள் செய்யணும். ஏன்னா ஒரு மாத பிறக்கும் பொழுது அதுக்கு உரிய தெய்வத்தை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அந்த மாதம் முழுவதும் நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இறை அருளால் நாம் காப்பாற்றப்படுவோம். அதை முதல்ல மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? சரி, மாத பிறக்கும் பொழுது நீங்கள் இது மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி ஆறுக்கெல்லாம் மீனராசிக்குள் போயிடுறாரு. அன்னைக்கு சாயந்தரம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து அவங்க குலதெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லையா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அப்போ எல்லாமே உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமத்தை சொல்லி ஒரு போற்றி சொல்லி, இப்போ உங்களுக்கு ஒரு மாரியம்மன் இல்லை ஒரு ஐயனாரே இருக்கட்டுமே, ஓம் ஐயனாரே போற்றி அப்படின்னு மனசுக்குள்ளே நினைத்து கொண்டு நீங்கள் விளக்கேற்றணும் காமாட்சி அம்மன் இருக்கு. அப்போ அந்த அந்த தீபத்துக்குள்ளார அந்த தீப ஒளியில் வந்து உங்கள் குலதெய்வம் இருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். இதை டெய்லி செய்கிறதே ரொம்ப உத்தமம், சரிங்களா? சரி, இந்த பனிரெண்டு ராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று திருமூர்த்திகளும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த உபயராசி எல்லாத்தையும் சிவபெருமான் எடுத்துக்கிட்டாரு. சரராசி எல்லாமே பிரம்மாவுக்கு. ஏன் அப்படின்னா சரம் வேகமாக போகிறது, உயிர்கள் வேகமாக இந்த பூமியில் பிறக்கணும் அப்படின்னு காக்கக்கூடியதெல்லாம் சிரம், சிரமாக இருந்து காக்கிறதுக்காக மகாவிஷ்ணுக்காக இருக்குது. சரி, இப்போ இது வந்து மீன ராசிக்குள் பங்குனி மாசத்தும் போகும் பொழுது சூரிய பகவான் உபய ராசிக்குள் அவர் பயணிக்கிறார். அப்படி உபய ராசிக்குள் அவர் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அன்னைக்கு சாயந்தரம் கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருந்தால் சிறப்புங்க. ரொம்ப முக்கியம் கொடிமரம் இருக்கணும். இல்லைங்க கொடிமரமே இல்லை ரொம்ப எட்டி போகணுன்னா சரி விட்டுடுங்க. எந்த சிவன் கோயில் பக்கத்தில் இருக்குதோ கொடிமரத்தோடு இருந்தால் சிறப்பு. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது முடிஞ்சவங்க இருபத்தி ஏழு வில்வம் அந்த மூணு இதாக இருக்கும் பாருங்கள், அது ஒன்று, தனித்தனியாக பிக்காதீங்க. மூணு மூணு இலை சேர்ந்து ஒரு இது இருக்கும், அது ஒன்று. அதே மாதிரி இருபத்தி ஏழு வில்வம் எடுத்துக்கோங்க. இல்லையா கவலையே படாதீங்க. உங்களுக்கு அருகம்புல் இருந்தால் அது பெஸ்ட்டு. அருகம்புல்லும் எங்களுக்கு இருபத்தேழு கட் பண்ணி அதை தனியாக முடிச்சு போட்டு அப்படிலாம் வைக்க முடியாது அப்படின்னா செவ்வரளி பூ இருந்தால் அது பெஸ்ட்டு, சரிங்களா? இல்லை அதுவுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சிவனுக்கு ரொம்ப எது ரொம்ப ரொம்ப பிடிச்சதாக அந்த அம்பாலோடு இருந்து பிடிக்கக்கூடிய பிடிச்ச ஒரு மலராக இருக்கக்கூடிய இதை எடுத்துக்கலாம். நீங்கள் தாமரைப்பூ கிடைச்சா இருபத்தேழு தாமரைப்பூ, இல்லையா ஒரு தாமரைப்பூ இருபத்தேழு எதழ்களாக பிச்சுக்கிங்க. இல்லையா மல்லிப்பூ எடுத்துக்கோங்க இருபத்தி ஏழு. எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலையா காஞ்ச திராட்சை வீட்டில் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போங்க.
சரிங்களா? இல்லையா ரொம்ப விசேஷங்க. அவல் இருக்குதுல்ல, அது அதுவும் அவலும் இல்லை வேர்க்க அந்த அவல் பொட்டுக்கடலை பொறி இதை கலந்து எடுத்துக்கிட்டு அதோட ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க இல்லை தொன்னை இருந்தால் தொன்னை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கலாம். இதில் எது உங்களால் முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. நேராக அன்னைக்கு நீங்கள் சாயந்தரம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை குருவுக்கு உரிய கிழமையில் குரு பெயர்ச்சியாகி உட்கார போகிறாரு மே ஒன்றாந்தேதி இல்லைங்களா? அதனால் இதையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளை நம்ம நம்ம குடும்பத்தை வேலியாக இருந்து இந்த தெய்வ அருள் காக்கும். செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ இதெல்லாம் எடு எதில் எது முடியுதோ அதை எடுத்துகிட்டு போங்க. நான் சொன்னதில் எடுத்துக்கிட்டு வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் நேராக கோயிலில் போய் முதல்ல விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு, அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல் ரெண்டு வச்சு கும்பிட்டுட்டு, அடுத்தது நேராக சிவனுக்கிட்ட போய், இல்லை கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய சிவனாக இருந்தது அப்படின்னா அந்த கொடிமரத்துக்கிட்டே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் இருப்பார், அவரையும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் நீங்கள் உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சங்கல்பம் உங்கள் மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு நீங்கள் நேராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கையில் எடுத்துகிட்டு போயிருக்கீங்கள வில்வமோ இல்லை திராட்சைப்பழமோ இல்லை பொரியோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிருக்கீங்க இல்லையா, அந்த தொன்னையை வச்சுட்டு இதை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு ஓ நமச்சிவாயா அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சங்கல்பம், ஒரு வீடு கட்டணும், பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் தயவு செய்து கோயிலில் நல்ல விஷயங்களை வேண்டுங்க. நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் நேராக போய் அப்போ என்ன பண்ணுங்கள், அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று மனசார நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அடுத்தது சிவபெருமானே சிவனை வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். சிவனையும் அம்பாளும் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறவங்க, ஒன்றை விட்டுட்டு ஒன்றை வழிபாடு செய்யக்கூடாது. சரிங்களா? துர்வாச முனிவருக்கு நடந்த மாதிரி நமக்கு நடந்துடும், அதனால் அதை செய்யக்கூடாது. அதனால் மனசார அந்த சங்கல்பத்தை வேண்டிக்கிட்டு ஓ நமச்சிவாயான்னு சொல்லி நீங்கள் அந்த கோயிலை வலம் வரணும். கொடிமரத்துக்கிட்ட வந்து கொடிமரத்துக்கிட்ட இந்த வில்வத்தையோ இல்லை எதுவோ ஒன்றை வச்சிடணும். ஒரு தொன்னை எடுத்துகிட்டு போங்க, அதில் வச்சுருங்க. இல்லை ஒரு தட்டு, இப்போல்லாம் பாக்கு மர தட்டு கிடைக்கிது இல்லையா, அதை வச்சுருங்க, அதில் வச்சுருங்க. இதே மாதிரி இருபத்தி ஏழு முறமும் ஓ நமச்சிவாயான்னு சுற்றுங்க. சிவனும் அம்பால பக்கத்திலே இருந்தால் சேர்த்து சுற்றுங்க. இல்லை பெரிய கோயிலாக இருந்ததுன்னா மெதுவாக சுற்றிட்டு வாங்க. சரிங்களா? சுற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லை கொடிமரம் இல்லையா, கவலையே படாதீங்க. கொடிமரத்துக்கு சிவனுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இதாக நீங்கள் சொல்லிவிட்டு அங்கே ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்படி இருபத்தேழு முறை நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு இது எனக்கு நடக்கணும்னு ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஓ நமச்சிவாயான்னு இருபத்தேழு முறை நீங்கள் சுற்றி வந்து இந்த கொடிமரத்தில் கடைசியாக இருபத்தேழாவது முறை நீங்கள் சுற்றினதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன கொண்டுக்கிட்டு போய் இருக்கிறீங்களோ அது வில்வமாக இருந்தால் அதை நான் அந்த வில்வத்தை கொண்டு போய் சிவபெருமான் பேரில் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். பொறி இருந்தால் அவருக்கு நைவேத்தியமாக வைக்க வைக்க சொல்லி வச்சுட்டு வந்துடுங்க.
இல்லை பேரிச்சம்பழம் கூட எடுத்துகிட்டு போகலாங்க. பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு போய் கூட அதை செய்யலாம். திராட்சை பழமாக எல்லாத்தையும் நீங்கள் சிவபெருமான்கிட்ட நெய்வேத்தியமாக வச்சுக்கிங்க, வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துருங்கன்னு குருக்கள்கிட்ட சொல்லிவிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்களுக்கு பேருடைய நட்சத்திரம் பெயர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. நேராக வீட்டுக்கு வந்துருங்க. சரிங்களா? இவ்வாறாக sadashethi punya kaalam அப்படின்னா சடாங்கன் அப்படின்னா சிவபெருமான அர்த்தம். அப்போ அந்த சிவபெருமான் சடாங்கனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது இப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், மொதல் மாதம் sivarathri கொண்டிருப்போம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உரிய பங்குனி மாதம் பிறப்பப்ப வரக்கூடிய அந்த சடசிதி புண்ணியம், சடாங்கனுக்கு உரிய சிவபெருமானுக்கு உரிய இந்த புண்ணிய காலத்தில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பங்குனி மாதம் முழுவதுமே அது பன்னெண்டு ராசிக்கு என்ன பிரச்சனை வேணாலும் வரட்டும். இப்போ பன்னெண்டு ராசிக்கும் நான் மாத ராசி பலன் சொல்ல போகிறேன். அது என்ன பிரச்சனையாக வரட்டும், அந்த பிரச்சனையை அவங்கிட்ட விட்டுட்டு வந்துடுங்க. அப்பா உன்கிட்ட நான் பிரச்சனையை விட்டுட்டேன், நான் ஒன்றை வணங்கிட்டேன், என் வேலை முடிந்து விட்டது, என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நீதி நேர்மையோட தர்மத்தோடு நான் போய்கிட்டு இருக்கிறேன், அதுக்கு நீ இருந்து என்ன பலனை கொடுக்க போறியேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பங்குனி மாதம் என்பது இந்த மாத பிறப்பப்ப அவன் கையில் நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா முப்பது நாட்களும் நமக்கு அவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் எல்லோரும் சிவனருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆனந்தமாக சடாங்கனுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் என்று நானும் சிவபெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாயா நமக.